வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Kanyakumari யில் இருக்கிற bhagavathi amman கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். தேவி Kanyakumari, இந்த அம்மனுடைய பெயரினால் தான் இந்த ஊருக்கு Kanyakumari என்ற பெயர் வந்தது. இங்கு parvathi தேவி ஒரு கன்னி தெய்வம். அம்மனின் மூக்குத்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த மூக்குத்தி யோக சக்தியின் வெளிப்பாடு. அதனால் தான் இந்த அம்மனுக்கு Mookuthi amman என்ற மற்றொரு பெயரும் இருக்குது. அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. கடலை பார்த்த மாதிரி இருக்கிற கதவு வந்து பூட்டி தான் இருக்குது. ஏன்னா அம்மனின் மூக்குத்தி மிகவும் பிரகாசமானது. அதை பார்த்துட்டு கடலில் போகிற கப்பல்கள் வந்து கலங்கரை விளக்கம் அப்படின்னு நினச்சி இந்த இடத்துக்கு வந்துருமா. அதனாலேயே இந்த கதவு வந்து எப்பயுமே பூட்டி இருக்கு. உற்சவமூர்த்தியின் பெயர் தியாக சுந்தரி, பாலசுந்தரி என்றும் அழைக்கப்படுகிறது. துர்க்கை அம்மன் என்றும் பெயர் அழைக்கப்படுது. மூன்று கடல்கள் சங்கமிக்கும் இந்த Kanyakumari கடற்கரை சங்கமத்தில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குது. இது விநாயகர் கோவில். இந்த Kanyakumari யில் முக்கடல் சங்கமத்தில் நீராடி இந்த விநாயகரை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பானது. பாணாசூரன் என்ற ஒரு அரக்கனை அழிப்பதற்காக parvathi தேவி ஒரு கன்னியாக அவதாரம் எடுத்து அரக்கனை அழிச்ச பிறகு சிவபெருமான திருமணம் செய்ய வேண்டி ஒரு கன்னியாக தவம் செய்ய துவங்குறாங்க. அந்த இடம்தான் இந்த சீவலப்பாறை எனுமிடம். இப்போது விவேகானந்தர் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே இருக்கிற ஸ்ரீபாத மண்டபத்தில் parvathi தேவியோட பாதத்தை நம்மளால் பார்க்க முடியும். இங்கிருந்து தான் ஒரு மீனவ பெண்ணோட உதவியோட கடலை கடந்து இந்த இடத்திற்கு வந்து bhagavathi அம்மனா பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூரிய.